வணக்கம். இப்போ நம்ம நாய் வளர்ப்பு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம இதில் இந்த காணொலியில் பார்க்க போகிறது எல்லாமே நம்ம தெரு நாய்ங்க தான். இதில் வந்து நம்ம சோறு போட்டு நம்ம தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது தான். நம்ம இப்போ அதிகப்படியான மக்கள்கிட்ட தோட்டத்து பாதுகாப்புக்காக இருந்தாலும் சரி, வீட்டுக்காக இருந்தாலும் சரி, நல்லா பணம், அதாவது பணம் வந்து அதிகமாக கொடுத்து தான் நாய்களை வாங்கி வளர்க்குறாங்க. ஒரு நாய் 10,000 12,000 ரூபா அந்த அளவுக்கு கூட வாங்கி வளர்க்குறாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம இப்போ நாட்டு நாய்கள்னு சொல்லிட்டு சிப்பிப்பாறை, ராஜபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு நாய்களெல்லாம் வாங்கி வளர்க்குறாங்க. இந்த மாதிரி அந்த நாய்கள் கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரே கட்டி போட்டு வளர்த்து அதுக்கு சுதந்திரம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தான் வளர்க்குறாங்க. பொதுவாக முன்னாடி நம்ம நாய்கள் வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக வளர்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாய்க்குட்டிங்களை வந்து அதிக பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்து நாய்க்குட்டிகளை வந்து நம்ம இப்போ பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து இது வந்து இப்போ நிறையா ஊர்களில் நடக்குது. நம்ம இப்போ தோட்டத்துக்கு பாதுகாப்புக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பொட்டை நாய் குட்டிகளை வாங்கி அந்த வளர்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வந்து குட்டிகள் போட்டு நம்ம தோட்டத்துக்கு நிறையா நாய் வந்துடும். அப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காவலாக இந்த நாய்கள் வந்து நிற்கும். இதுக்கு வந்து பெரிய பராமரிப்பெல்லாம் தேவை கிடையாது. சும்மா இப்போ அது நம்மக்கிட்ட கிடைக்கிற சாதாரண அரிசியை மட்டும் வடித்து போட்டோம்னா போதும். இதெல்லாம் வந்து 4 நாள் கூட பட்டினி தாங்கும். அதுவே வந்து போய்ட்டு அதுக்கான உணவையும் தேடி எடுத்துக்கிடும். நம்மக்கிட்ட ரொம்ப விசுவாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நாய் வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு பெரிய செலவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்புமே கிடைக்கும். ஏன்னா இப்போ பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நாயெல்லாம் வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய பணத்தை கொடுத்து சிப்பிப்பாறை, ராஜபாளையம் அந்த மாதிரி நாய்களை வளர்க்கும்போது அந்த ஒரு நாயெல்லாம் ஒரு பெரிய நாய் கூட்டம் வந்துச்சுனாவே சமாளிக்க முடியாது. இப்போ இந்த நாயெல்லாம் சேர்ந்து இன்னும் ஒரு 5 நாய் வந்தாலுமே எதிர்த்து விரட்டிடும். அதே மாதிரி ஆட்டுக்குட்டி, மாடு இந்த மாதிரி எது வந்தாலுமே விரட்டி விட்டுரும். ஆட்களையுமே வர விடாது. ஸோ நம்ம வந்து நாய்கள் வளர்க்கிறதுல நம்ம இந்த மாதிரி ஒரே ஒரு பொட்டை நாய்ங்களை குட்டிங்களை வாங்கி வளர்த்தோம் அப்படின்னமாவே அது குட்டி போட்டுரும். அதுலேருந்து கண்டிப்பாக நம்ம ஒரு 2-3 நாயாவது வளர்த்துக்கிடலாம். ஏன்னா ஒரு தோட்டத்துக்கு கண்டிப்பாக 2-3 நாயாவது தேவை. ஒரு நாயெல்லாம் பத்தவே பத்தாது. இந்த மாதிரி நம்ம நாய் வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போனாலுமே அதுக்கு வந்து உணவு கொடுக்கணும், பாதுகாப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. அது பாட்டு தெரிஞ்சு எங்கேயாச்சும் வீடு திறந்து கிடந்தா கூட அதை பாட்டு உள்ளே போய்ட்டு சாப்பிட்டு நல்லா வந்து நம்ம இடத்துல வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ நன்றி, மகிழ்ச்சி.